பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஆன்மாக்களின் பிறப்பும் இறப்பும் நிகழ்கிறது. ஆதி திருவரங்கமாம் திருவெள்ளறை திருத்தலத்தை வாழ்நாளில் ஒரு முறையேனும் தரிசித்தால் அறியாமல் புரிந்த பாவங்களிலிருந்து விடுபட வழியுண்டு என்கிறது புராண நூல்கள். அத்தகைய சிறப்பு மிக்கது திருவெள்ளறை திருக்கோவில். திருச்சியிலிருந்து துறையூர் நோக்கிச் செல்லும் சாலையில் இடதுபுறமாக மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் அமைந்திருக்கிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்றான திருவெள்ளறை செந்தாமரை கண்ணன் திருக்கோவில் மிகத் தொன்மையானது. திருவரங்கத்திற்கும் முந்தையது என்பதால் இதனை ஆதிவெள்ளறை என்று அழைக்கிறார்கள். ஸ்வேதகிரி, நீலிகாவனம், வராகபுரி, உத்தம கஷேத்திரம், ஹிதக்ஷேத்திரம், திருமகள் கஷேத்திரம் என்றெல்லாம் வழங்கப்படுகிறது. திருவெள்ளறை தீர்த்தமான பூங்கிணற்றில் திருமகள் பங்கஜவல்லி தவமிருந்த வேளையில் திருமால் ஆலிலை துயின்ற ஆதிபிரான் கோலத்தில் காட்சி தந்தமையால் கிருஷ்ணனின் அம்சமானவர் என்று கூறப்படுகிறது. பங்கஜவல்லி, பங்கையச் செல்வி, பரிமள தேவி, செண்பகவல்லி என்றெல்லாம் போற்றப்படும் தாயாருக்கே இங்கு முதல் மரியாதை. எல்லா உற்சவத்திலும் தாயார் முன்னே செல்ல திருமால் அவரை பின்தொடர்ந்து செல்வாராம். இத்திருக்கோவிலின் சிறப்புகளுள் ஒன்று எங்குமே காணப்பெறாத ஸ்வஸ்திக் வடிவ கிணறு. இந்த ஸ்வஸ்திக் வடிவ கிணற்றில் படிகள் எதிர் எதிர் திசையில் அமைந்திருந்தாலும் ஒரு பக்கம் நின்று குளிப்பவர்களை எதிர்பக்கம் நின்று குளிப்பவர்களால் காண முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஸ்வஸ்திக் வடிவ திருக்குளமும் உத்தராயண தட்சிணாயன வாசல்களும் தனிச்சிறப்பானவை. ஆன்மாக்கள் உய்வு பெற தை முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் மாலவனை வழிபட்டு மகிழ்கின்றனர் மக்கள். கருவறையில் நின்ற கோலத்தில் காட்சி தரும் தாமரை கண்ணனாம் எம்பெருமானுக்கு சூரிய சந்திரர் சாமரம் வீச, கருடாழ்வாரும் ஆதிசேஷனும் வணங்கி நிற்க, திருவடியில் மார்க்கண்டேய மகரிஷி தவக்கோலத்தில். இந்திரனோடு பிரம்மன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திரமாமலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்தியும் போது இது ஆகும் அழகனே காப்பிடவாராய். ஸ்ரீதேவி, பூதேவி, சூரியன், சந்திரன், ஆதிசேஷன், குபேரன் ஆகியோர் அன்றாடம் சுவாமியை வழிபடுவதாக ஐதீகம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பல்லவ மன்னன் நந்திவர்மன் காலத்து கல்வெட்டு தொடங்கி விஜயநகர அரசர்கள் காலத்து கல்வெட்டு வரை ஆலய பெருமையை பறைசாற்றுகின்றன. திருமாலின் பக்தனான மன்னன் சிபி இங்கு வந்திருந்த போது ஸ்வேதவராக மூர்த்தியாக, அதாவது வெண்பன்றியாக அருட்காட்சி தரவே மார்க்கண்டேய மகரிஷியின் ஆணைப்படி பிரம்மாண்ட ஆலயம் எழுப்பினான் சிபி மன்னன் என்கிறது வரலாறு. பெருமாளை தரிசிக்க முதலில் பதினெட்டு படிகளை கடக்க வேண்டும். இது பகவத்கீதையின் பதினெட்டு அத்தியாயங்களை குறிக்கிறது. இந்த பதினெட்டு அத்தியாயங்களாம் பதினெட்டு படிகளை கடந்தவுடன் கிருஷ்ண பகவானை தரிசித்து உள்ளே செல்ல நான்கு வேதங்களாய் நான்கு படிகள், பஞ்சபூதங்களாய் ஐந்து படிகள், அஷ்டாட்ச மந்திரமான ஓம் நமோ நாராயணாவை குறிக்கின்ற வகையில் எட்டு படிகள், காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு அட்சரங்களை குறிக்கின்ற வகையில் இருபத்தி நான்கு படிகள் என இத்தனையும் கடந்த பிறகே பெருமாளை நாம் தரிசிக்க முடியும். ஆம், இவற்றை ஓதி உணர்கையில் உள்ளத்தில் அவர் குடிகொள்வார் என்பதையே இவை உணர்த்துகின்றன. திருமகளின் பரிபூரண கடாட்சம் நிறைந்த இத்திருத்தல தெய்வங்களை வழிபட்டு வர செந்தாமரை கண்ணனின் கருணை பார்வையால் செய்த வினைகள் யாவும் கரைந்து கவலைகள் தீர்ந்து மோட்சகதி அடையலாம். நம்பினார் கெடுவதில்லை. ஆம், நாராயணனை நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு.